கைகேயி தசரதனிடம் விடை பெற்று கொண்டு ராமன் புறப்பட்டான். தன் தாயை பார்க்க சென்றான். பூஜை பண்ணி கொண்டிருந்த கௌசல்யா மகனை பார்த்தவுடன் வரவேற்றாள். அம்மா, அரசர் ஆணை. பரதன் நாடாள வேண்டும். நான் 14 ஆண்டுகள் காடு செல்ல வேண்டும் என்றார். மயங்கி விழுந்தாள் கௌசல்யா. இதை கண்ட லட்சுமணனுக்கு கோபம் வந்தது. ராமா, என் பலத்தை காண்பாய். அரசரை வீழ்த்திவிட்டு நாட்டை கைப்பற்றி உனக்கு தருவேன். இது சத்தியம் என்றான் லட்சுமணன். இதுவும் நல்ல யோசனைதான். இல்லையென்றால் நானும் உன்னுடன் காடு வருவேன் என்றாள் கௌசல்யா. வேண்டாம், என்னுடன் யாரும் காட்டுக்கு வர வேண்டாம் என்றான் ராமன். தாயே, அரசரை பார்த்து கொண்டு தாங்கள் இங்கே இருங்கள். நான் திரும்பி வந்து விடுவேன். தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்றான் ராமன். தந்தை மனதை நோகடிக்க கூடாது. கைகேயியும் நல்லவள்தான். இன்று அவளது புத்தி திரிந்தது ஏன்? எல்லாம் விதி. அவளை கோபிக்க வேண்டாம். உடனே சங்கல்பம் செய்து கொண்டு நாம் கிளம்ப வேண்டும். இனி தாமதித்தால் கூடாது. விதியின் பிழை இது என்று மேலும் பேசினான் ராமன். லட்சுமணன் விதியை ஒத்துக்கொள்ளவில்லை. என்ன விதி? நம்மை போன்ற வீரர்கள் விதி என்று இருக்கக்கூடாது. போரிட்டு ராஜ்யத்தை பெறுவோம். லட்சுமணா, இப்படி எல்லோரையும் கொன்றுவிட்டு ராஜ்யத்தை அடைய வேண்டுமா என்று கேட்டான் ராமன். தந்தை தாய் விடவா அரசு முக்கியம் என்று ராமன் லட்சுமணனிடம் சமாதானம் செய்தான். லட்சுமணன் சமாதானம் ஆகிவிட்டான். சீதையின் தீர்மானம். இந்த விஷயங்கள் இன்னும் நகரத்து ஜனங்களுக்கு தெரியாது. இப்பொழுது ராமன் எந்த ஆடம்பரங்களும் இன்றி சீதையை காண சென்றான். பரதன் நாடாளப் போகிறான். நான் 14 ஆண்டுகள் காடு செல்லப் போகிறேன். இது தந்தையின் ஆணை. நீ அயோத்தியில் இருந்து கொண்டு தாய்மார்களை நன்கு கவனி. எல்லோரிடமும் இதமாக நடந்து கொள்வாயாக என்றான் ராமன். சீதை, என்ன சொல்கிறீர்கள் நீங்கள்? சீதைக்கு கடும் கோபம் வந்துவிட்டது. என்ன சொல்கிறீர்கள்? நீங்கள் இல்லாமல் இங்கு நான் அரண்மனையில் என்ன செய்வேன்? நீங்கள் இருக்குமிடம் எனக்கு அயோத்தி. காட்டில் உங்களுடன் உண்ணும் காய் கனிகளை விடவா எனக்கு அரண்மனை உணவு முக்கியம்? எனக்கு காட்டு வாழ்க்கை பிடிக்கும். அங்குள்ள மரம் செடி கொடிகளை கண்டு உள்ளம் மகிழ்வேன். என்னையும் காட்டுக்கு கூட்டிச் செல்லுங்கள். இல்லையேல் நான் உயிர் நீப்பது உறுதி என்று அழுதாள் சீதை. ராமனும் எவ்வளவோ சொல்லி பார்த்துவிட்டு கடைசியில் சீதையை கூட்டிச் செல்ல ஒப்புக்கொண்டான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ராமனும் சீதையும் லட்சுமணனும் மீண்டும் தசரதனிடம் விடை பெற்று கொள்ள சென்றார்கள். நகரத்து ஜனங்கள் இவர்களது கோலத்தை கண்டு கடுங்கோபம் அடைந்தார்கள். இது என்ன அநியாயம்? இனி ராமனுடன் நாமும் சென்று விடுவோம். இந்த அயோத்தி காடாகட்டும் என்று மக்கள் பேசிக்கொள்ளத் தொடங்கினர். ராகு பிடித்த சந்திரன் போல் இருந்தான் தசரதன். தசரதன் மூவரையும் பார்த்ததும் அழுதான். ராமன், நீ போர் செய்து அரசை பிடித்துக்கொள்.
நான் தான் கைகேயிக்கு கட்டுப்பட்டவளாகிவிட்டேன். நீனாவது போர் செய்து அரசை பிடித்துக்கொள் என்றான் தசரதன். ராமன் சொன்னான், தந்தையே, அது தவறு. நீங்கள் பல்லாண்டுகள் ராஜ்யத்தை ஆள்வீர். சரி ராமா, நாளை வனம் செல்வாயாக. இன்றிரவு உன்னை பார்த்து கொண்டே இருக்க விரும்புகிறேன் என்றான் மன்னன். இல்லை தந்தையே, அது தவறு. நான் காட்டிலிருந்து சுகமாக வருவேன். உங்களது மனதை தளர விடாதீர்கள். அழாதீர், எங்களுக்கு விடை கொடுப்பீர் தந்தை என்று ராமன் பேசினான். சரி, அப்படியானால் நம் படையையும் உடன் கொண்டு செல் என்றான் தசரதன். ஆகா, நல்ல அழகு என்று கைகேயி வந்துவிட்டாள். படையையும் ராமனுக்கு கொடுக்கப் போகிறீரா? நல்ல லட்சணம் என்று நொடிந்தாள் கைகேயி. தந்தையே, நான் உல்லாச பயணம் செல்லவில்லை. தவ வாழ்வு வாழப்போகிறேன். எனக்கு மர உரியும் மண்வெட்டியும் கூடைகளும் போதும் என்றான் ராமன். கைகேயி எல்லாவற்றையும் தானே கொண்டு வந்து உடனே கொடுத்தாள். எல்லோரும் மர உரியை உடுத்து கொண்டனர். தசரதன் மூர்ச்சையை அடைந்தான். அங்கிருந்த எல்லோரும் கண்ணீர் சிந்தினர். நன்கு பார்த்து கொள்வீர், இதுவே என் வேண்டுகோள் என்றான் ராமன். பாவம் தசரதன் வரத்தை கொடுத்து விட்டு விழிக்கிறான். என்ன செய்வது? ராமா, ராமா, போய்விட்டாயா? உன்னை இந்த கோலத்திலா நான் காண வேண்டும்? எல்லாம் என் தலையெழுத்து என்று மீண்டும் மயங்கி விழுந்தான் தசரதன். லட்சுமணன் தன் தாய் சுமித்திரையை காண சென்றான். மகனே, இனி ராமனே உனக்கு தந்தை, ஜானகியே தாய், காடே அயோத்தி. ராமன் வந்தால் வா, இல்லையேல் அயோத்தி வராதே என்றாள் சுமித்ரை. தேர் வந்தது. ராமன், லட்சுமணன், சீதை எல்லோரும் ஏறிக்கொண்டார்கள். உடைகளையும் ஏற்றி தேரினுள் வைக்கப்பட்டன. தேர் கிளம்பியது. நகரத்து மக்கள் நிலைமைதான் இன்னும் மோசம். எல்லோரும் தேர் பின்னாடியே ஓடி வந்தார்கள். அவர்களால் இந்த காட்சியை காண இயலவில்லை. எப்படியோ தேர் அயோத்தியை விட்டு நகர்ந்தது. அயோத்தி நகரமே இருளில் மூழ்கியது. தசரதன் மயக்கம் தெளிந்து கைகேயியை கண்டான். பாவி, பாவி, நீ என் மனைவி அல்ல. உன்னை விட்டேன். என் முன் நிற்காதே. பரதனும் உன் பக்கம் என்றால் அவனும் என் மகன் அல்லன். ஐயோ, ராமன் எவ்வாறு காட்டில் வசிப்பான்? கனிகளும் காய்களும் மட்டுமே உண்டு வாழ வேண்டுமே. ஏ கைகேயி, நீ விதவி ஆகி ராஜ்யத்தை அனுபவி என்று கத்திக்கொண்டே கௌசல்யா மாளிகை போய் சேர்ந்தான் தசரதன். அவனுக்கு நினைவும் மறதியும் மாறி மாறி வந்து கொண்டிருந்தன. ஒரு பக்கம் கைகேயியும் இன்னொரு பக்கம் கௌசல்யாவும் இருந்தார்கள். தசரதன் கொதித்து கொண்டிருந்தான். ஏ பாவி, என்னை தொடாதே. உன் முகம் எனக்கு வேண்டாம். என் உடல் எரிகிறதே. உன்னை விட்டேன், விட்டேன், போய்விடு. என் கண்முன்னே நிற்காதே என்றான் தசரதன். பரதனும் உன் பக்கம்.
இந்த ராஜ்யத்தை அனுபவிக்க துவங்கினால் அவனும் என் மகன் அல்லன். நான் இறந்தாலும் எனக்கு நீர்க்கடன் பரதன் செய்யக்கூடாது. துடிதுடித்தான் தசரதன். ஐயோ, ராமன் எவ்வாறு காட்டில் வசிப்பான்? கல்லோடும் கட்டையோடும் எப்படி வசிப்பான்? புலி, சிங்கம், பாம்பு இவற்றோடு அவன் எவ்வாறு? நான் இங்கு பஞ்சு மெத்தையில், அவனோ அங்கு புழுதியில் பாதுகாப்பில்லாமல். திரும்ப கைகேயியை பார்த்து கத்தினான். ஏய் பேயே, உன் காரியம் முடிந்ததா? சுகமாக இரு. விதவை கோலம் பூண்டு மகிழ்ச்சியோடு இருப்பாயாக என்றான் தசரதன். இப்படி புலம்பிக் கொண்டே கௌசல்யின் மாளிகைக்கு போய் சேர்ந்தான் தசரதன். இரவும் வந்தது. இங்கு நாம் ஒரு பெண்ணின் பேச்சை ஆராயாமல் கேட்டதால் அவன் துயரப்பட நேர்ந்தது. இரண்டு வரங்கள் கைகேயிக்கு கொடுத்தது சரி. ஆனால் நிறைவேற்றும் முன் தசரதன் சத்தியம் செய்து விட்டான். அதனால்தான் பிரச்சனை. முன்கூட்டியே சத்தியம் செய்ததே பிரச்சனைகள் எல்லாவற்றுக்கும் மூலமாகிறது. எனவே எதையும் எக்காரியத்தையும் செய்ய ஒத்துக்கொள்ளும் முன் மனிதன் அவசரப்படாமல் இருப்பது நல்லது. விதிதான் முன்னே வரும் என்றாலும் பகுத்தறிவு கொஞ்சமாவது உபயோகித்தால் ஓரளவு பிரச்சனையை சமாளிக்கலாம் என்பது உண்மை. நடு இரவு வந்தது. அரைகுறை தூக்கத்தில் தசரதன் கண் விழித்தான். கௌசல்யா பாவம், என்ன செய்வாள்? கௌசல்யா பிள்ளையை உயிருடன் காட்டுக்கு அனுப்பி விட்டு நிற்கிறாள். ராத்திரி நேரம், நிலவு கூட சுடுகிறதே, நான் என்ன செய்வேன்? கௌசல்யை ஓவென்று அழுதாள். லட்சுமணன் தாய் சுமித்ரை ஞானி சொன்னாள், துக்கம் ஏன் கௌசல்யா? சாஸ்திரங்கள் தெரிந்த நீ அழலாமா? ராமன் சத்தியசீலன். தந்தையின் சொல் காக்க கானகம் சென்றான். ராஜ்யத்தை விடுவதற்கு எவ்வளவு பெரிய தைரியம் வேண்டும்? அப்படிப்பட்ட ராமனை மகனாக பெற்ற நீ பாக்கியசாலி. லட்சுமணன், சீதை இவர்களை எண்ணிப்பார். அவர்கள் தங்கள் சுகங்களை விட்டுவிட்டு காடு சென்றார்களே. ராமனுடைய புகழ்காலம் உள்ளவரை ஒளி வீசும். நாம் துக்கப்படக்கூடாது. உன்னுடைய கற்பும் பரிசுத்தமும் ராமனை கவசம் போல் காக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. சூரியனின் சூடு ராமனின் மேல் பட்டாலும் அது சந்திர ஒளி போல் அவனுக்கு குளிர்ச்சி தருமே தவிர சுடாது. காற்றும் அவன் மேல் குளிர்ந்ததே வீசும். சந்திரனும் நட்சத்திரங்களும் அவனுக்கு பாதுகாவலனாய் இருக்கும். ராமன் எந்த பகைவனையும் வெல்வான். உன் மருமகள் லட்சுமியின் அவதாரமே. இருவரும் திரும்ப வந்து பட்டாபிஷேகம் செய்து கொள்வார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
உன் துக்கத்துக்கு காரணமே இல்லை. ராமன் தர்மத்தின் வடிவம். உன் அடிகளை அவன் பணியும் காலம் அருகிலேயே உள்ளது. ராமனை பிள்ளையாக பெற்றது உன் பாக்கியம். எல்லோரையும் தேற்ற வேண்டிய நீ இப்படி இருக்கலாமா? ராமாயணத்தில் ஒரு நல்ல ஞானி சுமித்ரை. அவளும் தான் பெற்ற அன்பு மகன் லட்சுமணனை ராமனுடன் மனமுவந்து அனுப்பி வைத்தாள். அந்த துக்கத்தை மறைத்து கொண்டு அவள் கௌசல்யாவுக்கு ஆறுதல் சொல்வது எவ்வளவு அருமை! இன்னொருவராயிருந்தால் இப்படி இருப்பார்களா? மாட்டார்கள். அப்படி பார்த்தால் கைகேயியும் அவளை அறியாமலே ஒரு நல்லதை செய்திருக்கிறாள். அது என்ன? ராமன் காடு செல்லாவிட்டால் ராவணனை கொல்வது யார்? எனவே அப்பொறுப்பை அவள் ஏற்கிறாள். பழியும் பெறுகிறாள். எல்லாம் விதி வழி செல்கிறது எனலாம். இருந்தாலும் மதியையும் ஓரளவுக்கு நாம் உபயோகித்தால் நல்லது. அதுவும் ஓர் அளவுதான். நம்மை மீறிய சக்தி ஒன்று நம்மை ஆட்டுவிக்கிறது. நாமும் ஆடுகிறோம். கௌசல்யாவுக்கு மட்டுமா வருத்தம்? நமக்கு இல்லையா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.